வணக்கம் நண்பர்களே, நம்முடைய ஆன்மீக பயண நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது திருச்சிராப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு குமார வையலூர் முருகன் திருக்கோவில் பற்றி. வீடியோவை முடிவு வரை பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்தில் இருக்கும் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்முடைய அடுத்த வீடியோ உங்களை விட்டு தவறாது. ஆலய அறிமுகம். திருச்சி மாவட்டத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பசுமையான வயல்கள், இயற்கை குளம், நெடிய மரங்களால் சூழ்ந்த அமைதியான சூழலில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பிரதான தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. அவரை இங்கு குமார வையலூர் முருகன் என்றும் அழைக்கின்றனர். புராண வரலாறு. வையலூர் என்ற பெயர் எப்படி வந்தது? வெய்யா ஊர் காலப்போக்கில் வையலூரானது. இன்னொரு கருத்து, இங்கு அகத்திய முனிவர் வழிபட்டதால் அகத்திய வையலூர் என்று அழைக்கப்பட்டது. முக்கிய புராணம். பிரம்மன் சிவபெருமான் அழைத்த படைப்பை அறியாமல் இருந்தார். அப்போது சிவபெருமான் முருகப்பெருமானை அழைத்து பிரம்மனுக்கு படைப்பின் உண்மையை கற்றுக் கொடுப்பதற்கு அனுப்பினார். இங்குதான் முருகப்பெருமான் பிரம்மனுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கினார். அதனால் இந்த ஸ்தலம் அறிவு சேத்திரம் என்று போற்றப்படுகிறது. ஆலய அமைப்பு. ஆலயம் கலைநயம் மிக்க தட்சிண இந்திய கோவில் கட்டடக்கலையின் சிறப்புகளை கொண்டுள்ளது. ஐந்து நிலை கோபுரம், கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம் என அற்புதமான அமைப்பு. பிரதான சன்னதியில் முருகப்பெருமான் வேல் தாங்கி நிற்கும் வடிவில் காட்சி தருகிறார். பக்கத்தில் வள்ளி தேவயானை அம்மன்களின் சன்னதிகளும் உள்ளன. நந்தவனமும் பெரிய குளமும் ஆலயத்துக்கு சிறப்பூட்டுகின்றன. சிறப்புகள். வேல் வழிபாடு. இங்கு தரிசிக்கும் வேல் மிக பிரசித்தமானது. பக்தர்கள் வேலுக்கு பால் சந்தனம் பூசை செய்து அறிவு, வெற்றி, ஆரோக்கியம் வேண்டி வேண்டுகின்றனர். திருமுருகாற்றுப்படை தொடர்பு. சங்ககாலத்து கவிஞர் நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படையில் வையலூர் முருகன் பற்றி கூறப்பட்டுள்ளது. அறிவு தரும் ஸ்தலம். கல்வி, போட்டித் தேர்வு, தொழில் முன்னேற்றம் வேண்டி மாணவர்கள், இளைஞர்கள் அதிகமாக வருகை தருகிறார்கள். திருவிழாக்கள். தைப்பூசம் மிக பிரமாண்டமாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை விசாகம் முருகனின் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறும். கந்தசஷ்டி விழா ஆறு நாள் கொண்டாட்டம், சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி பக்தர்களை ஆனந்த களிப்பில் ஆழ்த்துகிறது. பங்குனி உத்திரம் தெய்வீக திருமணத்தின் முக்கிய நாள். பக்தர்களின் அனுபவங்கள். மாணவர்கள் அறிவு வேண்டி வழிபட்டால் நல்ல வெற்றி கிடைக்கும் என்கிறார்கள். தொழில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண பலர் சாட்சியமாக சொல்கிறார்கள். திருமணம் விரைவாக நடைபெற வேண்டி வழிபடுபவர் நிறைய உள்ளனர். பயண குறிப்புகள்.
திருச்சி சிட்டி பஸ் ஸ்டாண்டிலிருந்து நேரடியாக வயலூர் பஸ் வசதி உண்டு. திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து இருபது நிமிடங்களில் ஆலயத்தை அடையலாம். தங்கும் வசதி, உணவு மற்றும் அருகில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்: ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், குமார வயலூர் முருகன் திருக்கோவிலின் சிறப்புகள் சொல்லி தீராதவை. இங்கு தரிசனம் செய்தால் முருகப்பெருமான் நம்முடைய அறிவு வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், திருமண நலன், ஆரோக்கியம் அனைத்தையும் அருள்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். அதுவரை வணக்கம்.